Praise the லார்டுங்க. கொஞ்சம் கேளுங்களேன். வசனத்தின்படி தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஆயுசு நாட்கள் பெருகுமா? வசனத்தில் எப்படி சொல்லியிருக்கிறதுனா, உன் தகப்பனையும் தாயும் நீ கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. இங்கே நிறைய பேர் அப்பா அம்மா இருக்கிறவங்க பார்க்கலாம், அப்பா அம்மா இல்லாதவங்களும் பார்க்கலாம், அப்பா அம்மா இருந்து பேசாமல் இருக்கிறவங்களும் பார்க்குறீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, ஒருவேளை உங்கள் அப்பா அம்மா கிட்டே நீங்கள் பேசலை அப்படின்னா தயவு செஞ்சு இன்றைக்கி பேசிடுங்க. ஒருத்தர் மேலேயும் நம்மளுக்கு கோபம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கர்த்தர் எதிர்பார்க்குறாரு இல்லையா? அப்போது அந்த கோபம் நம்ம பெற்றெடுத்த தாய் தகப்பனத்தில் இருக்கவே கூடாது. என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார். கர்த்தர் நம்ம சேர்த்துக்கொள்ள ரெடியாக இருக்கிறாருங்க. நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ஏசப்பா இன்னைக்கு உங்களை பற்றி தான் இந்த வார்த்தையை பேசிகிட்டு இருக்கிறாரு. தகப்பனும் தாயும் கூட என்னை புரிஞ்சுக்கல, எனக்கு அப்பா அம்மா இருந்தும் வேஸ்ட்டு, அப்பா அம்மா இருந்தும் என்னை புரிஞ்சுக்கல, எனக்கு வந்து இருந்தும் இல்லாத மாதிரி தான் இருக்காங்க, எனக்கு அப்பா அம்மாவே இல்லை, நான் இது வரைக்கும் அப்பா அம்மா பாசத்தை அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்குறீங்கன்னா கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு தாயும் தகப்பனுமா இருப்பார். நிச்சயம் இந்த வார்த்தை நிறைவேறும். வசனத்தின்படி என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். ஒருவேளை உலக தகப்பன் தாய் உங்களை கைவிட்டிருக்கலாம், உங்களை வெறுத்திருக்கலாம், உங்கள் மேலே கோவப்பட்டிருக்கலாம், இல்லை உங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்காம உங்களை பற்றி யோசிக்காமல் இருக்கலாம். சில நேரங்களில் அது நடக்க தான் செய்யும். ஏன்னா எல்லாருமே மாம்சத்துக்குரியவர்கள். ஆனால் நம் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் பெரிய பிதா, பரம பிதாவாக இருக்கிறாரு. அதாவது உலகத்தில் இருக்கிற நம்மளே வந்து நம் பிள்ளைகளுக்கு நல்ல இவைகளை கொடுக்கும்போது பரம பிதா நான் வந்து எப்படி அதை வந்து கொடுக்காம இருப்பேன் அப்படின்னு சொல்லி வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாருங்க. இன்றைக்கே மனம் திரும்பி கர்த்தரிடத்துல வந்து நீங்கள் உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்க. கர்த்தர் அந்த இருதயத்தில் வாசம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிரியப்படுறாரு. அவர் வந்து உங்ககிட்ட பணம் கேட்கல, பொருள் கேட்கல, எதையுமே கேட்கலங்க. உங்கள் சொத்து பற்றி கேட்கல, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரையுமே கேட்கல, உங்கள் இருதயத்தை தான் கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் உங்கள் இருதயத்தில் இருந்து வாசம் பண்ணி உங்களை ஆளுகை செய்ய அவர் ஆசைப்படுவார். அதனால் அந்த இருதயத்தை அவருக்கு கொடுத்து பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும், சந்தோஷமாக இருக்கும். இது இயேசுவின் நாமத்தினால் நான் அனுபவிச்சிருக்கேன், நீங்களும் அனுபவிக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். Thank you. God bless you.